தன்னிலை புரியாமல் எப்படி வந்து காய்ச்சல் அதிகமாக போனால் அதுக்கு பேர் என்ன சொல்லுவோம்? ஜன்னி. ஜன்னி கண்டா என்ன பண்ணுவாங்க? உளருவாங்க. அதைத்தான் முதல்வர் பண்ணிட்டு இருக்கார்.
சொல்லியிருக்காரு. அவருக்கு இனி அப்போ இருக்கும்போது அவருக்கு இனிப்பாக இருந்தது, இப்போ நாங்கள் அதிமுக கூட பாஜக கூட்டணி வச்சதால கசப்பாக இருக்கான்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. உங்களுக்கு கருத்து என்ன சார்?
நீங்கள் நேற்றைய முன்தினம் சி ஓட்டர்ஸுடைய மக்களிடம் கேட்ட கருத்து கணிப்பு வெளியாகிருக்கு. அது ஒரு சி ஓட்டர்ஸ் பெரும்பாலும் இதுவரை அவருடைய கருத்து கணிப்புகள் தேர்தல் முடிவுகளில் சரியாக இருக்குது. எக்ஸாக்டாக இருந்தாலும் சரி, இல்லை நியர் டு ரியாலிட்டி அந்த மாதிரி தான் அவங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க, இந்த அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வெற்றி பெறுமா அப்படின்னு மக்கள்கிட்ட, தமிழ்நாடு மக்கள்கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து டெஃபினட்டாக வெற்றி பெறும் அப்படின்னு முப்பத்தாறு சதவீத மக்களும், மோஸ்ட் லைக்லி டு வின் அப்படின்னு பதினேழு சதவீத மக்களும், மொத்தம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூன்று சதவீத மக்கள் இப்பொழுது மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து உருவாக்கி இருக்கின்றார். ஏன்னா அன்னைக்கு அமித்ஷா அவர்கள் வந்தார், கண்டார், வென்றார். அந்த மாதிரியாக இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழகத்தினுடைய முழு அரசியல் சூழ்நிலையும் புரட்டி போடப்பட்டிருக்கு. இது பார்த்து நம்ம முதலமைச்சர் அவர்களுக்கு பைத்தியமே பிடிச்சி. அதனால அவர் திருத்தணியில என்னவெல்லாமோ பேசியிருக்கார். அவர் என்ன சொ அவர் சொன்னதில் முத he is not under his control. நான் ஒன்றும் தப்பான அபிப்பிராயத்தில் அந்த வார்த்தை உபயோகப்படுத்தலை. என்ன சொல்லியிருக்கார் அதில் பேசும்பொழுது, அமித்ஷாவாக இருந்தாலும் சரி, எந்த ஷாவாக இருந்தாலும் சரி, எங்களை ஒன்றும் அசைக்க முடியாதுன்னு. ஐயோ பாவம், உங்க தகப்பனார் கருணாநிதியின் ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணவரே ஷா தான், கே கே ஷா. அன்னைக்கு கவர்னரா இருந்த கே கே ஷா தாயா உங்க தகப்பனார் ஆட்சியை ஊழலுக்காக டிஸ்மிஸ் பண்ணார். அதனால இவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியில் இருந்தார்கள் திமுகங்கிறது ஒரு பக்கம். ஆனால் இன்றைக்கு சூழ்நிலை முழுமையாக மாறி மானிய மாண்புமிகு உள்துறை அமைச்சர் வர்றதுக்கு முதல் நாள் இருந்த அரசியல் சூழ்நிலை வேறு, இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை வேறு. அதனால தன் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்கார். அதே மாதிரி அவர் அதில் என்ன கேட்டிருக்காரு தமிழக முதலமைச்சர், அமித்ஷா அவர்கள் நீட்டை ரத்து பண்ணுவேன்னு சொன்னாரா, பண்ணுவாரான்னு? நீட்டை கொண்டு வந்ததே நீங்க தானையா. நீட் யார் கொண்டு வந்தா? டிஎம்கே தான். ரெண்டாயிரத்து பத்தில் பார்லிமெண்ட்டில் அந்த நீட்டு மசோதாவை பைலட் பண்ணது திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த Gandhi Selvan, minister of state for health, அவர் தான் பைலட் பண்ணார். சரி, பிஜேபி மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்தது எப்போ? பதினாலுல. ஆனால் ஃபர்ஸ்ட் நீட் எக்ஸாம் நடந்தது எப்போ? பதிமூணுல. ஆகவே சோனியா காந்தியும் கருணாநிதியுமா சேர்ந்து கொண்டு வந்த நீட்டை அதுக்கு சம்பந்தமே இல்லாத பிஜேபியும் அதிமுகவும் எப்படி ஐயா ரத்து பண்ண முடியும்? ஏன்னா நீட்டை கொண்டு வந்தது திமுக காங்கிரஸ் கூட்டணி, அதை உறுதிப்படுத்தியது உச்ச நீதிமன்றம். கொஞ்சமாவது சட்ட அறிவு இருக்குமானால் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் என்ன பண்ணணும்? சுப்ரீம் கோர்ட்டில் சீராய்வு மனு போடுங்க, review petition. That's only option open to the chief minister or anybody opposing NEET. ஆகவே நீட் வந்து அமலில் இருப்பதற்கு பிஜேபி காரணம் இல்லை, அதிமுக காரணம் இல்லை, பிஜே மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களுடைய அரசு காரணம் இல்லை, நீங்க காரணம், கொண்டு வந்தது நீங்க. அதனால தன்னிலை புரியாமல் எப்படி வந்து காய்ச்சல் அதிகமாக போனால் அதுக்கு பேர் என்ன சொல்லுவோம்? ஜன்னி. ஜன்னி கண்டா என்ன பண்ணுவாங்க? உளருவாங்க. அதைத்தான் முதல்வர் பண்ணிட்டு இருக்கார்.